அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன பார்க்க முடியாது, ஏன்னா நான் பிறக்க போகிறதில்ல. இந்த ஜென்மம் தான். இப்போ நீங்கள் இந்த நிமிடத்தில் என் கூட இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டும். 1979 பிரியா திரைப்படம் இசையமைக்கின்ற நேரத்தில் முதல் முறையாக ஜேசுதாஸ் அவர்கள் அவர் கச்சேரிக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்டீரியோஃபோனிக் சவுண்டை சினிமாவில் ஃபிலிமில் கொண்டு வரணும் அல்லது சாங்கில் மாத்திரமாவது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் சிஸ்டத்தை ஃபுல்லாக ஒரு ஸ்டுடியோவில் அசைன் பண்ணி இதை செட்டப் பண்ணி நாங்கள் சாங் எடுக்கிறதுக்குன்னு முடிவு பண்ணோம். ரொம்ப பரீட்சார்த்தமான முயற்சி அது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து டேப்பில் ரெக்கார்ட் ஆகும். அது இந்த சிஸ்டமெல்லாம் இப்போ இருக்கிற சிஸ்டமெல்லாம் இப்போ இல்லை. ஃபில்மில் மேக்னெட்டிக் டேப்பில் தான் ரெக்கார்ட் ஆகும் சாங்கு. ஃபில்ம் மேக்னெட்டிக் டேப்பில் ரெக்கார்ட் ஆகிட்டு அப்புறம் அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபில்மில் நெகட்டிவ் ஆகிட்டு அப்புறம் பாசிட்டிவ் பண்ணிவிட்டு மூணாவது ஜெனரேஷன் தான் நீங்கள் கேட்ட சாங்கு அத்தனையும். இது ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்டீரியோஃபோனிக் கொண்டு வரணும்னு பார்த்தா டேப்பினுடைய ஸ்பீடு வந்து ஃபில்ம் ஸ்பீடுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய டெக்னிக்கல் ப்ராப்ளமாக இருந்தது. ஏன்னா ஃபில்ம் கேமராவில் வந்து 24 ஃப்ரேம்ஸ் ஒரு செகண்டுக்கு ஓடும். 24 ஃப்ரேம்ஸ் ஓடுறதை இது எப்படி மேட்ச் பண்ணுறது, சவுண்டு இதை எதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எப்படி பண்ணுறதுங்கிறது வந்து ஒன்றும் புரியாத எல்லா இன்ஜினியர்களுக்கும் அது ஒரு சவாலாக அமைந்தது. சவாலால் எப்படியாக இருந்தாலும் நாம் ரெக்கார்ட் பண்ணியே தீருவது என்று அவருடைய சிஸ்டத்திலேயே ரெக்கார்ட் செய்த சிங்கப்பூரை பற்றிய பாடல், சிங்கப்பூரிலேயே படமாக்கப்பட்ட பாடலை இப்பொழுது நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். என்ன சொன்னேன் உனக்கு ரிஹர்சல்ல மது? அந்த தேர்ட் லைன் சொல்லு, லாஸ்ட் தேர்ட் சரணத்தில்
மஞ்சள் மேனி பாவைகள் காவியத்தின் வார்த்தை இல்லை உன்னை பாராட்ட.
தேர்ட் லைன். இப்போ சரியா பாடுறான் அவன். பாடினப்ப என்ன பாடின? நீ பாடினதை பாடு, நான் என்ன சொல்றேன்?
காவியத்தில் வார்த்தை இல்லை உன்னை பாராட்ட.
அது பாடினான் அந்த யுன்னை பாராட்டன்னா அதை இப்போ கேட்டா
Sorry sir.
யுன்னை இல்லை உன்னை பாராட்டம் sir.
Thank you sir.